துலா உற்சவம். மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவிலில் காவிரி துலா உற்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை திருஇந்தளூரில் அமைந்துள்ள பரிமள ரெங்கநாதர் கோவில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள் புரியும் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்ச அரங்கங்களில் ஐந்தாவது தலமாகும். திருமங்கையாழ்வார் உள்ளிட்ட ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சந்திரனின் சாபம் தீர்த்ததும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது திவ்ய தேசமும் ஆகும். மயிலாடுதுறையில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் 30 நாட்களும் நடைபெறும் காவிரி துலா உற்சவம் கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றம் செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் 7ஆம் திருநாள் நிகழ்ச்சியாக உற்சவ மூர்த்திகளான சுகந்தவனநாதர் பெருமாளுக்கும் சுகந்த வனநாயகி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மாலை மாற்றும் வைபவம், ஊஞ்சல் உற்சவம், பின்னர் பட்டாச்சாரியார்கள் திருமாங்கல்ய தாரணம் செய்து வைத்து பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பூர்ணாகதி மகா தீபாராதனை செய்யப்பட்டு நலுங்கு உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். துலா பெருந்திருவிழாவின் 9ஆம் திருநாளாக வருகின்ற 15ஆம் தேதி காலை திருத்தேர் உற்சவமும் அன்று மதியம் காவிரி மண்டபத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.